குவைத்தில் அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்ன வாடகை வாங்குறாங்க, அப்புறம் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க இப்போ கதவை திறந்துட்டு உள்ளே போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று இருக்கும். ஹால் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் கூட இருக்கும். மேலே இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் சூப்பராக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒரு லைட் இருக்குது பாருங்கள், அதில் ஒயர் மட்டும் விட்ருப்பாங்க. அது வந்து இந்த வாடகைக்கு வரக்கூடியவங்க தான் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்காம் வச்சுருப்பாங்க. நம்ம கீழே இருந்து யாராவது காலிங் பெல் அடித்தா நம்ம அது வழியாக இங்கே எடுத்து நம்ம பேசிக்கலாம். டிவிக்கு பார்த்தீங்கன்னா கேபிள் கனெக்ஷனும் அப்புறம் வந்து டிஷ்ஷோ வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆல்ரெடி அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன் கூட கொடுத்துருப்பாங்க. நம்ம தேவைப்பட்டால் டெலிஃபோன் லைன் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட்டு, ஏசி ரிமோட்டு. அதாவது நம்ம வந்து ஆஃப் பண்ணால் மொத்தமே ஆஃப் ஆயிரும், போட்டால் மொத்தமே ஆன் ஆயிரும். அந்த மாதிரி தான் வெளிநாட்டில் எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்லெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் நம்ம பிறகு பார்ப்போம். இங்கே வந்து இப்போ நம்ம ஹால் பார்த்து முடிச்சிட்டோம். ஹால் வந்து உங்களுடைய ஃபுல் வியூ இதுதான். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்ம வந்து பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹால் மாதிரியே வந்து பெட்ரூமே பெருசு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுவுமே நல்ல ஒரு பெரிய ஒரு விஸ்தீரமான வந்து இடம் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இது இருக்குது. அப்புறம் மேலே இன்டீரியர் டெக்கரேஷனுமே நீங்கள் அங்கே பார்த்த மாதிரியே தான் அதே மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக இருக்கும். நம்ம வந்து உள்ளே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அப்புறம் வாஷ் பேஷன், அதுக்கப்புறம் உள்ள ஒரு சின்ன ஜன்னல் வெளிச்சம் வர்றதுக்கு, அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராட்டு உங்களுக்கு சோப்பு வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அழகான பெரிய ஒரு கிளாஸு, அதுக்கப்புறம் அந்த சோப்பு லிப் லிக்விடு அந்த பக்கம் வச்சுக்கலாம், டவல் தொங்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குளிக்கிற இடத்த மட்டும் நம்ம கிளாஸ் போல் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு சின்ன பள்ளம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து வரக்கூடியவங்க தான் அது அந்த செட்டப்லாம் பண்ணணும். இந்த செட்டப்பு இருக்கிற மாதிரி தான் இது இருக்கும். வாடகைக்கு இருக்கிறவங்க வந்து இதே மாதிரி இருக்கிற இடத்துல அப்படியே குடியேறிட்டு அதே மாதிரி போகும்போதும் எல்லாமே இதே மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் லைட்டு சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் டைல்ஸ் ஏதாவது உடஞ்சிருந்தால் அதை மாற்றுறதா இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு சில்ட்ரன் தங்கக்கூடிய ஒரு ரூமும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு சென்ட்ரல் ஏசி தான். மொத்தத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவுமே வந்து ஏசி ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கும். அந்த காமன் பாத்ரூமில் அங்கே நீங்கள் என்னென்ன பார்த்தீங்களோ அது எல்லாமே அதே செட்டப்போடி இங்கேயுமே அப்படியே இருக்கும். அந்த காமன் பாத்ரூம் ஒட்டினாப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரனுக்கு ரெண்டு ரூமே பக்கத்தில் பக்கத்தில் ஒரே மாதிரி தான் இருக்கும். சைஸுமே அதே மாதிரி தான் இருக்கும். செட்டப்புமே உள்ள உள்ள செட்டப்பு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க உங்களுக்கு வந்து அந்த பெட்ரூம்லையும் ஹால்லையும் மட்டும்தான் அந்த டிவி கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு கேபிள்லாம் இருக்கும், மற்ற இடத்துல இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விண்டோ வந்து நம்ம கையில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ள செட்டப் தான் அங்கே. அது நான் இப்போ பிறகு காமிக்கிறேன். அப்புறம் அப்படியே வெளியில் வந்துட்டிங்கன்னா அந்த காமன் பாத்ரூம் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடில் ரூம் இருக்குது. அப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். இந்த கிச்சனுமே வந்து இதே மாதிரி செட்டப்போடி தான் எல்லாமே இருக்கும். நம்ம கொண்டு வர வேண்டியது நம்ம கிச்சனில் வைக்கக்கூடிய இந்த அடுப்பு, அப்புறமாட்டு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு, இது எல்லாமே நம்ம வரக்கூடியவங்க கொண்டு வரணும். அது அதுக்கு எல்லாமே கனெக்ஷன் எல்லாம் ஆல்ரெடி அவங்க எல்லாமே கொடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்தோடனே பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம குடியேறிடலாம். மற்றபடி கிச்சன் வந்து உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். கப்பாட்டு கப்பாட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ராயர்லாம் எல்லாமே புத்தம் புதுசாக இருக்கும். அந்த மேலே அந்த கிச்சனுக்கு உள்ள டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மார்பிள் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து ஏறி உட்காந்தாலும் எதுவுமே ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாஷிங் மிஷின் இந்த பக்கம் தான் வந்து உங்களுக்கு அடுப்பு வரும். இதில் இங்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் மாதிரி கேஸ் அடுப்பு சிம்பிளாக இருக்காது. இது கொஞ்சம் நல்ல உயரமாட்டம் நல்ல நிறைய பர்னர் இருக்கக்கூடிய அடுப்பு. வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய மொத்த சுமலும் இது வழியாட்டு வெளியே போயிடும். நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே எந்த வாடையுமே வராது. பெரிய ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வாஷ் பேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டேப் இருக்குது. இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாசில் இருக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் ரெண்டுமே வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபில்டர் வாட்டர் மட்டும் தனியாட்டு வரும். இது எல்லாமே ஒரே கனெக்ஷனில் தான் வரும். ஆனால் வந்து ஃபில்டர் வாட்டர் பிடிக்கும்போது நம்ம வேறு நாசிலில் பிடிச்சிக்கலாம். கப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஷார்ப்பாட்டு ரொம்ப சைனிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டோர்லாம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக க்ளோஸ் ஆகுற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மாதம் எவ்வளோ வாடகை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியா ரூபாய்க்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ ஒன்றரை லட்ச ரூபா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாடகை கொடுக்கணும்னா இந்தியாவிலேருந்து இங்கே வேலைக்கு வந்தால் நம்ம எவ்வளோ வருமானம் இருந்தால் நம்ம ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வாடகை கொடுத்து இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு பண்ணிக்கிடுங்க. இந்த கப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் இதுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது வச்சுருப்பாங்க, ரூம் மாதிரி வச்சுருப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டில் வந்து வேலைக்குன்னு ஒரு பணிப்பெண் இருப்பாங்க. அவங்க தங்குறதுக்கு உண்டான இடம் தான் இது. ரொம்ப ரொம்ப இது வந்து சின்ன இடம்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்களுக்கு வந்து பிரைவேசியாட்டு ஒரு டாய்லெட்டு, அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு எல்லாமே செட்டப்பாக கொடுத்துருவாங்க. ஆனால் தூங்குறதுக்கு உள்ள இடம் தான் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் எப்படி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். வாஷ் பேஷன் இருக்கும், கிளாஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கும், அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும், ஷவர் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு டவல் போடுறதுக்கு, ஷாம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே அதே செட்டப்போடி அப்படியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்மாலாக இருக்கும். இவ்வளோதாங்க மொத்த அப்பார்ட்மெண்ட்டு. நீங்கள் இப்போ பார்த்தீங்களா, ஒரு வந்து ஹாலு, ஒரு பெட்ரூமும், அப்புறம் ரெண்டு சில்ட்ரன் ரூமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு, மொத்தமாட்டு மூணு பாத்ரூம், இது இவ்வளோ இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடுமே உங்களுக்கு வந்து பளபளன்னு நல்ல புத்தம் புதுசாக இருக்கும். ஒரு ஆள் காலி பண்ணும்போது அடுத்தால அவங்க வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணி நீட்டாக கொடுத்துருவாங்க.
அது கொடுக்கும்போதும் அதே மாதிரி நீட்டாக கொடுப்பாங்க, வாங்கும்போதும் அதே மாதிரி நீட்டாக வாங்குவாங்க. இந்த கிளாஸ்க்கெலாம் வந்து ஷட்ரு இருக்குது. அதுக்குமே வந்து இந்த ரிமோட் சுவிட்சு இங்கே இருக்குது. இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த ஷட்ரு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது கீழே இறங்கிரும். நமக்கு தேவையான வெளிச்சத்துக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து ஃப்ரெஷ் ஏர் வேணும்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து கிளாஸை கூட நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு அழகான முறையில் வெளியிலேருந்து ஃப்ரெஷ் ஏர் வரும். ஆனால் எல்லா நேரமும் நம்ம ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. இந்த சட்டரை நம்ம மூடிட்டோம்னா வெளியிலேருந்து ஒரு வெளிச்சம் கூட உள்ளே அடிக்காது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இருட்டாயிரும். அந்த அளவுக்கு சூப்பராக உள்ளே உள்ள காற்று வெளியே போகாது, வெளியில் உள்ள காற்று உள்ளே வராது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஷட்டரை நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒரு ஒரே ஒரு கிளிக் தான், அதை கிளிக் பண்ணோம்னா அது க்ளோஸ் ஆயிரும். ரெண்டு கார் பார்க்கிங் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, தண்ணி பில்லு ஃப்ரீ, எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அதே மாதிரி வந்தோடனே உங்களுக்கு பதினோரு மாதத்துக்கு எக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. எக்ரிமெண்ட் போட்டுட்டு நம்ம மாதம் மாதம் வாடகை மட்டும் நம்ம பே பண்ணிவிட்டு நம்ம கண்டினியூவாக எவ்வளோ நாள்னாலும் இருந்துக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த மாதிரி தான் வந்து இங்கே உள்ள சிஸ்டம். உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்லேருந்து வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கு லிஃப்ட் கூட இருக்கும். ஓகே ஃப்ரெண்டு, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.